அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
உலகத்துக்கு ஒருத்தன் தெரியணும்னா ரெண்டு விஷயம் வேணும், மூணு விஷயம் வேணும். ஒன்று, அவன் பணக்காரனா இருக்கணும், பணத்தை வச்சு தன்னை உலகத்துக்கு காட்டுவான். இல்லை உன்னை மாதிரி பெரிய படிப்பாளியா இருக்கணும், அந்த படிப்பை வச்சு உலகத்துக்கு காட்டுவான். அப்படி இல்லைன்னா உயர்ந்த ஜாதியா இருக்கணும், ஜாதியை வச்சு உலகத்துக்கு காட்டுவான்.
ம்.
இதில் ஒரு கொடுமை, உயர்ந்த ஜாதியில் பிறந்த பாரதியார ரெண்டு பேருமே கும்பிட மாட்டான். நாத்திகனும் அவரை வழிபட மாட்டான், ஆத்திகனும் அவரை வழிபட மாட்டான்.
ம்.
ஏன்னா அவர் ரெண்டுக்கும் இடையில நின்னார்.
ம்.
பதில் சொல்லடி சிவசக்தின்னு அம்பலப்பட்டார். அதனால என்ன பண்ணிட்டான் இவன், நாத்திகன் இவர் எடுக்கிறது சாமி கும்பிடுவான். ஆத்திகன் என்ன பண்ணிட்டான், ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னார். அடடே இவனை சேர்க்கக்கூடாது. ஆனால் ரெண்டு பேரும் வழியை விட்டார். அவர் அனாதையை விட்டார். மீதி பேர்லாம் தூக்கி தள்ளி வச்சு, ஒன்றும் தெரியாதவன் தள்ளி வச்சு நாடிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்றும் ஜாதி இருக்கணும் உலகத்துக்கு காட்டணும். இந்த மூணுமே இல்லாதவமா நான். என்கிட்ட பணமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, படிப்பும் கிடையாது, கை நாட்டு கேஸ் இல்லையா? நான் எங்கம்மா உலகத்துக்கு?
என்ன?
ஆனால் இன்னைக்கு உலகத்துல இத்தனா லட்சம் பேர் என்ன கும்பிடுறாங்கன்னு சொன்னா காரணம் என்னுடைய சொல்.
ம்.
அந்த சொல்லுக்கு இருக்கிற சக்தி வேற எதுக்குமே கிடையாது உலகத்துல. நீ எழுதுனா கூட 10 பேர் தான் படிப்பான், பேசுனீன்னா 1000 பேர் பார்ப்பான். ஆனால் அந்த பேச்சு அவன் மனசை தொடுற பேச்சா இருக்கணும். நான் பேசவே தெரியும்ட்டு எதையான உளறின்னு கூடாது.
ம்.
அவன் வாழ்க்கைக்கு, அவன் மனசுக்கு, அவன் தெளிவடையறதுக்கு தேவையான பேச்சா நீ பேசு. அந்த பேச்சு உன்னை உலகத்துக்கு காட்டும். அதுதான் இன்னைக்கு நடந்துகின்னு இருக்குது. ஏன்னா இந்த மூணுமே என்கிட்ட கிடையாது. படிப்பு கிடையாது, பணம் கிடையாது, ஜாதியும் கிடையாது. ஏன்னா நான் ஜாதியே நினைக்காதவன். அதனால சொல்லுக்கு வலிமை உண்டு. சுட்டரிக்கும் சொல்லுன்னா மனுஷனை போய் கொளுத்த வேணாம் இல்லையா, அவனை போய் வெட்ட வேணாம். ஆனா அவன் சொல் சுட்டுடும். இதுக்கு கொங்கணவர் ஒரு சாட்சி இல்ல.
ம்.
திருப்பதியிலேருந்து இதுக்கு மயிலாப்பூருக்கு வர்றாரு. இந்த கிழவனை பார்க்கலான்ட்டு அந்த கிழவன் வர்றாரு.
ம்.
வர வழியில ஒரு பறவை பறந்து போயினே, அது கொக்கு.
ம்.
அது போகும்போது எச்சின்னு எடுத்துருச்சு, இவர் மேலே விழுந்துருச்சு. இவர் நிமிந்து பார்த்தா செத்து கீழே விழுந்துருச்சு இல்ல.
உண்மதான்.
மகானுடைய சொல்லும் மகானுடைய பார்வை சுட்டெரிச்சிடும்.
ம்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம சீடர்கள் தனிப்பட்ட முறையில் வீடியோல எல்லாம் பேசுறதில்ல, தனிப்பட்ட முறையில சொல்லுவேன். ஒரு மந்திரவாதி காய் வேணும், கத்திரிக்காய் வேணும், வெத்தலை வேணும், பாக்கு வேணும், கருவாடு வேணும், மீன் வேணும், தலை வேணும், இவ்வளவு வச்சு தான் அவன் மந்திரம் பண்ண முடியும். ஒரு ஞானி மனமும் கண்ணும் சேர்ந்தா ஒருத்தனை அழிச்சிட முடியும், ஒருத்தனை வாழ வச்சிட முடியும்னு சொல்லுவேன்.
நிச்சயமா.
ஏன்னா அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவன் மனமும் கண்ணும் ஒன்னா சேர்க்கணும். சேர்ந்தான்னா அவனை அழிச்சிட முடியும்.
ம்.
அதே நேரத்தில் அழிஞ்சவனை வாழ வச்சிட முடியும். இது மகானுடைய வேலை. அவனுக்கு எந்த பொருளும் தேவையில்லை.
ம்.
மற்றவெல்லாம் கற்பூரம் கற்பூரம் கொளுத்தி பெரிய பூஜை எல்லாம் போட்டு ஒரு புள்ளைய பிடிச்சி அங்கே வெட்டி அதெல்லாம் போட்டாதான் மகானுக்கு தேவையில்லை.
ம்.
அது மாதிரி சொல் வந்து வலிமை உள்ளது. சொல்லுக்கு இருக்கிற ஆற்றல் வேற எதுக்குமே கிடையாது. அதனால சொல்லும் ரொம்ப உலகத்துல முக்கியம். அந்த சொல் நல்ல சொல்லா இருக்கு, அதான் முக்கியம். எதையோ சொல்ற, எதுவோ சொல்லுவேன்னு சொல்ற, அது பயன். ஏன்னா நம்ம கிட்ட ஒரு ஆள் இருக்கிறார், எம்பி ஆன்மீகமே அவருக்கு அடிப்படை என்னன்னு தெரியுது.
ம்.
இந்த புக்குங்களை படிச்சுட்டே ஒளறி பெரிய ஞானி மாதிரி பண்ணுவார்.
ம்.
நான் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணாது. ஏன்னா நீ என்ன சொல்றியோ அவன் கேட்டும் போய் அதை சொல்ல போறான்.
ம்.
அப்போ நீ இப்போ உனக்கு தெரியாது, நீ பொய்ய சொன்னீ நான் ஒருத்தங்கிட்ட 10 பேர்கிட்ட, அந்த 10 பேரும் பொய்யை தான் சொல்லி போறான். அப்போ இந்த உலகத்துக்கு உண்மை தெரியாமையே போயிடும்.
சரிங்க.
தெரிஞ்சால் உண்மையை பேசு, தெரியலையா பட்டு தூங்கு, கெடுதலை பண்ணாதேன்னு சொல்லுவார்.
நிச்சயமா.
அது மாதிரி அந்த சொல்லுக்கு அவ்வளோ வலிமைமா. இன்னைக்கு நேற்று நைட்டு போனேன் கடைக்கு பால் வாங்கி இன்னும் கொஞ்சம் காய் வாங்கின்னு வரணும்னு. காரு மடக்கிட்டானுங்க, பைக் எடுத்துன்னு வந்து விட்டு எதிரும் பசங்க எல்லாம்.
ம். ம்.
ஆன்மீகம்னா எப்படி இருக்குன்னா ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே தான் ஆன்மீகத்தை தேடுவாங்க.
ஆமா.
நம்ம ஆன்மீகம் எப்படின்னா பசங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் வண்டியை மடக்கிட்டானுங்க.
ஆமா. ம்.
மடக்கிட்டு இறக்கி போட்டாலாம் ஏற்றுக்குன்னு இங்கே ஒரு கூட்டமே இருக்கிறோம் சாமி உங்களுக்குன்றாங்க. இதுக்கு காரணம் என்ன? நான் யாருன்னு தெரியுமா? இல்லை நான் என்ன வசதியான நான் தெரியறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னுடைய சொல் அவங்க நெஞ்சை தொட்டு, அதனால அவங்க நம்ம மேலே பற்றாகிறாங்க.
ம்.
அப்போ நம்ம சொல்ற சொல்லு வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது பயக்கிறதா இருக்கணுமே தவிர தீமை செய்யற சொல்லா இருக்கக்கூடாது. அதனால சொல்லுக்கு வலிமை ஜாஸ்தி.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மானம்மா.
ஐயா, இப்போ ஜதி பாடம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அது வந்து கண்ணு வந்து மேலே வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு இடையில வந்து மூடுற மாதிரியும் ஒரு சூழ்நிலை வருது. அந்த இதில் வந்துட்டு நம்மளுக்கு அதில் அனுபவங்களும் கிடைக்குது ஐயா. அப்போ அந்த அனுபவங்கள் வந்து பொய்யா, அது என்ன மாயா, அது எப்படிங்க அது?
நீங்கள் பாடம் வாங்கின நாள்ல இருந்து இது வரைக்கும் நமக்கு அனுபவம் இல்லை. முத முதலாக வரோம், கேள்விப்பட்டிருப்போம், யார் பெரியவங்களாம் நிறைய நிறைய விஷயம்லாம் சொல்லிக்கிறாங்க. அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், பாடம் பண்ண நாள்ல இருந்து அவங்க சொன்னதெல்லாம் இங்கே வருதா வருதா வருதான்னு பார்ப்போம். வருதான்னு பார்த்தால் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் பாடம் பண்ணல. முதல் 3 பாடத்தில் அனுபவத்துக்கு வேலையே கிடையாது. அங்கே அனுபவத்துக்கு வேலையே இல்லை. ஒரு டிரைவிங்கே கற்றுக்கிற கதை கற்றுக்கிறோம். இந்த கற்றுக்கினால் மட்டும்தான் முதல் 3 பாடமும் ஸ்தூல பாடம். அப்போ என்னது, லைசன்ஸ் கொடுக்கல, இன்னும் எல்போர்டு தான் வச்சுருக்கிறோம். அப்போ அங்கே நம்ம என்ன பண்ணுறோம், டெக்னிக் இன்னும் ஆகலை. அந்த நிலை தான். இங்கே காட்சிகளுக்கு வேலையே கிடையாது. ஏன்னால் கண்ணு திறந்து பண்ணுறோம். கண்ணு திறந்து இருக்கும்போது இறைவன் சம்பந்தப்பட்ட எந்த காட்சியும் இந்த புலனால் பார்க்க முடியாது. ஆனால் நான் தான் பார்த்து சொல்லுகிறேன், சாமி முதல் பாடம் பண்ணதுலேருந்து சும்மா பிரமாதம் சாமி. இந்த கண்ணால் பாடம் பண்ணும்போது பார்க்க முடிஞ்சால் இதே கண்ணால் பாடம் பண்ணாமே பார்க்க முடியும். பார்த்துக்கணும்ல, பார்க்கலையே. அப்போ இதுக்கு பேர் என்ன, ஸ்தூல பாடம். அப்போ இங்கே காட்சிகள் ஏதாவது வருதுன்னா நான் நல்லா போயினுக்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்கல, போயினுக்கிற வண்டியை இங்கே இந்த ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக்கு தள்ளணும்னா அவன் என்ன பண்ணுறான், நம்ம கலர் கலராக காட்சி அனுப்புகிறான். சூப்பரான காட்சி. முதல்ல அவன் போராடி தான் பார்ப்பான். மாயையோட வேலை 2 வேலை. ஒன்னே போராடி பார்க்கணும், இல்லை பாராட்டி அவன் கதையை முடிச்சிடணும். 2 வேலை மாயை செய்யுது. முதல்ல பாடம் பண்ணுறோம், இவ்வளோ பண்ணணும், இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி பண்ணுன்னா நம்மளை பண்ண விடாமல் அனுபவிக்க முடியாமல் கெடுக்கும். ஆனால் நான் சாமர்த்தியமாக சொன்னதை சொன்னபடி பண்ணிக்கினே இருந்தோம்னா கெடுக்கிற மாயை இப்போ இன்னொரு வேலையை பண்ணும். இவன் எவ்வளோ இழுத்து பிடிச்சாலும் இவன் நிற்காம போகிறான். இவனை என்ன பண்ணலாம், பாராட்டி கெடுக்கலாம். எப்படி பாராட்டுறது? இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி உன் முன்னாடி ஸ்க்ரீன் போட்டு காட்டிடும். நான் என்ன பண்ணுவேன், போராடும் போது இந்த இருமாப்பு இப்போ இருக்க, ஏன் எனக்கு பிடிச்ச காட்சி வருது, எனக்கு பிடிச்ச ஹீரோ அங்கே நடிக்கிறாரு, நான் என்ன பண்ணுறேன், பாடத்தை விட்டு விட்டு படம் பார்க்க பார்க்குறேன். மாயை இந்த 2 வேலையும் பண்ணும். உனக்கு கொடுக்காம கெடுக்கும், கொடுத்தா போவானா அந்த கொடுக்குற வேலையும் அதுவே பார்க்கும். அப்போது முதல் 3 பாடங்களுக்கு காட்சிகளை பற்றி பேசவே கூடாது. அங்கே காட்சிகளுக்கு வேலை இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா பண்ணுங்க, அதை நல்லா பண்ணுங்கன்னா போதும். அங்கே காட்சிகள் வேலை இல்லை. இதை கவனின்னா அதை தான் கவனிக்கணும், இதை பாருன்னா அங்கே தான் பார்க்கணும். அந்த கவனம் கூட எப்படி இருக்கணும்னா, ஊரில் இருக்கிறவனை கவனி. இப்போ நான் கூட எல்லாரையும் கவனிக்கிறேன், ஆனால் யார் முகமும் எனக்கு வராது. ஏன்னா உண்மையிலே என் கவனம் வேற இடத்துல இருக்குது. சும்மா என் பார்வை தான் அங்கேயும் இங்கேயும் போய் வருது. நான் யாரையும் பார்க்கல, யார் முகமும் எனக்குள்ளே வரல. ஆனால் பாடம் பண்ணும்போது எப்படி இருக்கணும், கவனினால் ஒரு இரும்பு துண்டா காந்தகம் பிடிச்சா எப்படி இருக்கும், எப்படி சாமி இருக்கான்?
ஈர்த்துக்கும் ஈர்த்துக்கோங்க.
எவ்வளோ ஈர்ப்பு இருக்கோமோ அதை போல் அங்கே நடக்கணும் விஷயம். அப்போ கவனின்னா நான் அந்த விஷயத்தை அப்படி பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சாதான் அதுக்கு பேர் கவனம். இல்லைன்னா ஊரில் வேடிக்கை பார்க்குற கதை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் பார்த்துன்னு தான் உட்காந்துக்கிறேன். அந்த மாதிரி இல்லை. அப்போது இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சொன்னதை செஞ்சால் மட்டும் போதும் முதல் 3 பாடம் வரைக்கும். மற்ற அனுபவங்களே மேல்நிலை பாடத்தில் 4வது பாடத்துல தான் அனுபவங்களுக்கே வேலை. முதல் 3 பாடம் அனுபவத்துக்கே வேலை கிடையாது. சொன்னதை கரெக்டாக பண்ணியா பண்ண சாமின்னா போதும். சரிங்களா?
அப்ப அதுல வர்ற அனுபவங்கள் எல்லாம் மாயை.
பொய் மாயை.
மாயை. சரி.
நீ நல்லா போகக்கூடாதுன்னு ஒருத்தன் வேடி பண்ணுறான், அவன் பண்ணுற வேலை இதெல்லாம்.
ம்.
ஆனாலும் அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா மாயைன்னு ஒருத்தன் வந்தான்னா நம்ம விலைக்கு போகலாம். அவன் அங்கேருந்து இங்கே வரமாட்டான்.
ம்.
அவனுக்கான பொருள் எல்லாம் உள்ளே வச்சுக்கிறான். இது மாயை நின்று வேலை செய்யறதுக்கான ஒரே பொருள் உன் மனம்.
ம்.
அந்த மனம்ன்றது ஒன்று வெளியே போனால் மாயைக்கே வேலை கிடையாது, அவனுக்கு கர்மாவும் கிடையாது. கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரே வழி அதுதான் ஐயா சொல்றது. இந்த பாடத்தை பண்ணு, உன் கர்மாலாம் அழியன்னா வேற எப்படியும் அழியாது. இந்த மனம் என்னைக்கு சாவுதோ அன்னைக்கு கர்மாவே கிடையாது. ஏனால் மாயை நின்று வேலை செய்யக்கூடிய அதுக்கு ஒரு பொருளை இறைவன் கொடுத்துக்கிறான்னா அந்த பொருள் எதுன்னா நம்ம மனசு. இந்த மனம் இருக்கிற வரைக்கும் மாயை வேலை செய்யும், மாயை இருக்கிற வரைக்கும் நம்ம கர்மா வேலை செய்யும். அப்போ உண்மையிலே யார் யாருக்கெல்லாம் தப்பிச்சு போகணும்னு ஆசை இருந்தால் கர்மாவை அழிக்க சோறு போட வேணாம். சோறு போட்டு அந்த கர்மாவை யாராலையும் அழிக்க முடியாது. சாம்பார் சாதம் போட்டு சாப்பிட்டு இருந்தானே 4 வாட்டி எதுக்கு ஒரு இடத்துல போடுற, இவன் என்ன எப்போ வந்தாலும் சாம்பார் சோறே போடுறான், எனக்கு என்ன பிரியாணி போட்டால் நல்லா இருக்குமே நான் யோசிப்பான். ஏன் அது சாப்பிட்றதுக்கு வந்த கூட்டம், நீ யார் பச்சியும் போக முடியாது. இறைவன் ஒருத்தனை படைச்சிட்டான், அவனுக்கு தெரியும் யார் எறும்புக்கும் தீனி வச்சவன் எல்லா உயிருக்கும் தீனி வைப்பான். நீ போட்டு வாரான்னு நினச்சி ஆணவத்தை போகாத. அதனால சோறு போட்டு யார் கர்மாவும் கழிக்க முடியாது, அதுக்கு அவசியமும் கிடையாது. ஆனால் உன் கண்ணெதில் ஒரு ஜீவன் வாடுதுன்னா அதுக்கு நீ பண்ணு. ஆனால் இதையே சோறு போடுறதா வேலை, சோறு போட்டால் கர்மா கழியன்னா அதெல்லாம் தப்பு. அதனால் கர்மாவுக்கு அழிக்கக்கூடிய ஒரே வழி, உனக்கு உன் மனசு எப்போ வேலை செய்யலையோ அந்த ஒரு நொடியிலேருந்து உன் கர்மா உன்னை விட்டு வெளியே போயிடும். அங்கே வேலை செய்யறதுக்கே ஒன்றுமே கிடையாது, உனக்கு கர்மானே ஒன்று கிடையாது. அப்போ தப்பிச்சு போகணும் வழி ஆசை இருந்தால் உன் மனசை நிர்வாணமாக ஆக்குங்க. அது 1000 ஆணும் பெண்ணுமா இருக்குது, அது ஆசை 1000 இருக்குது. அதையெல்லாம் தூண்டி போட்டு மனம் நிர்வாண நிலையில என்னைக்கு ஆகுதோ அன்னைக்கு கர்மா இல்லை, உனக்கு பிறவியும் இல்லை, பிறவி கொடுக்கறதுக்கான தகுதியே உனக்கு கிடையாது. எப்போ தகுதி வரும்? ஆசை இருக்கிறதுக்கு தான் தகுதி. பிறவிக்கான தகுதியே ஆசை இருந்தால் தான் கொடுப்பான் இறைவன். ஆசை இல்லை, பாசம் இல்லை, ஒன்றும் இல்லையா? அப்போ அங்கே முளைக்கிறதுக்கே பயிர் இல்லை, தூக்கி போடாத, நீ வா, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு இறைவன் நம்மளை அள்ளி அணைச்சிப்பான். அப்போ மனமற்ற நிலையில் காட்சிக்கு வேலையில் மனம் வந்தால் காட்சி வந்துடும், காட்சி வந்தால் பொய்.